இந்த வீடியோவை வழங்குவோர் ஏஸ் டூ த்ரீ. டிஸ்கிரிப்ஷன் லிங்கும் லிங்கை கிளிக் செய்து இருபது லட்ச ரூபாய் வெல்லும் வாய்ப்பை பெறுங்கள்.
கலக்கல் சினிமா வியூவர்ஸ் மற்றும் சினிமா லவர்ஸ் எல்லாருக்கும் பெரிய வணக்கம். நம்ம லைஃப்பில் வந்து ஏதாவது ஒரு ஸ்பெஷல் மூமெண்ட் கிடைக்கும், அது எப்போ வேணால் மாறும் அப்படின்றது வந்து ஒரு மேஜிக்கல் மூமெண்ட்ஸ்ன்றது எல்லா லைஃப்லையும் கண்டிப்பாக நடக்கும். அந்த மாதிரி என்னாச்சுன்னா இப்போ ஒருத்தர் நடந்திருக்கு. யாருன்னா திருமூர்த்தி அப்படின்னா உங்களுக்கு மேக்ஸிமம் தெரியாது. இப்போ கண்ணு தெரியாத ஒருத்தர் வந்து பாட்டு பாடி இப்போ ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலுமே பயங்கர வைரலாக போயிட்டு இருக்கு. அது வந்து இப்போ ரீசெண்டாக கூட கண்ணான கண்ணே அப்படின்னு சொல்லி விஸ்வாசம் படத்தை வந்து பாட்டு பாடினாரு. அந்த பாட்டு கேட்ட உடனே பார்த்தீங்க அப்படின்னா உண்மையாலுமே அவர் தான் பாடினாரா அப்படின்ற ஒரு ஃபீல் வந்து கிடைச்சது. ஏன்னா அந்த லெவலுக்கு அப்படின்னா சுதி சுத்தம் அப்படின்னு அந்த மாதிரி ரொம்ப தெளிவாக ஸோ அவர் வாய்ஸை கேட்ட மாதிரியே ஒரு ஃபீலாக இருக்குது. ஸோ இது இமான் கேட்டால் எப்படி இருக்கும், அவர் வாய்ஸ் கேட்ட மாதிரியே ஒரு ஃபீல் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி நினச்சோம். பட் ஆனால் சுற்றி முற்றி கடைசியில் பார்த்தீங்கன்னா இமான் சார்கிட்டையும் போயிருக்கு. அவர் தான் விஸ்வாசம் படத்தையும் வந்து கரெக்டாக மியூசிக்லாம் சூப்பராக போட்டிருந்தாரு, பாட்டும் பாடினார். ஸோ அதனால் என்னாச்சுன்னா அந்த வாய்ஸை கேட்டதுன்னா கண்டிப்பாக இந்த வாய்ஸ்க்கு இதாக பண்ணியே ஆகணும் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவெடுத்து ஸோ அந்த பையனுக்கு வந்து அடுத்த படத்தில் ஒரு வாய்ப்பு கொடுக்கறதா வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இதுவே வந்து social media of the power அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, இதுதான் அந்த பவர் ஆஃப் சோஷியல் மீடியா. ரொம்ப சந்தோஷமான விஷயம். நிறைய வேஸ்டான விஷயங்கள் வந்து ட்ரெண்ட் ஆகும்போது இந்த விஷயம் வந்து பெரிய அளவில் பேசப்படும் போது ஏதோ ஒரு வாழ்க்கை கிடைக்கும் போது ரொம்ப நல்ல விஷயமா தான் இருக்குது. இந்த மாதிரி நல்ல விஷயங்களை ஷேர் பண்ணுங்க, நிறைய நல்லது நடந்தால் சந்தோஷம்னு சொல்லிட்டு அடுத்த அப்டேட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பிகில் அந்த மேடையை பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான ஒரு மேடை அமைஞ்சது. தளபதி ரசிகர்களுக்கும் சரி தளபதிகளுக்கும் சரி எல்லாருக்குமே. அதில் முக்கியமாக அது எல்லாத்தையும் தவிர்த்துட்டு நம்ம lyricist vivek அவர்களை மட்டும் பற்றி பேசணும் அப்படின்னா ஒரு மீம் போட்டாங்க. அந்த மீமில் என்ன இருந்தது அப்படின்னா ஒவ்வொருத்தருக்குமே காம்பினேஷன். எம்ஜிஆர் சாருக்கு வந்து வாலி சாரும், அதுக்கப்புறம் வந்து ரஜினி சாருக்கு வந்து வைரமுத்து சாரும், அதுக்கப்புறம் வந்து விஜய் சாருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா lyricist vivek அப்படின்ற மாதிரி ஒன்று போட்டிருந்தாங்க. ஸோ அதனால என்ன ஆச்சு அப்படின்னா சில ரசிகர்கள் லைட்டாக டென்ஷன் ஆகி என்னாச்சுன்னா இது இதெல்லாம் வந்து உனக்கே ஓவரா இல்லையே, இந்த தற்பெருமைலாம் உனக்கு தேவையா அப்படின்ற மாதிரி என்ன ட்வீட்டில் டேரெக்டாக ஒரு டேக் பண்ணி போட்டிருந்தாங்க. அதுக்கு இவர் என்னத்தை ரிப்ளை கொடுத்திருந்தாரு, அதாவது நான் இன்னும் இருபது வருஷம் எழுதிக்கிட்டே இருந்தாலும் நான் வந்து அவங்கள மாதிரி ஆக முடியாது, பட் இருந்தாலும் நான் முயற்சி பண்ணிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லி டீசெண்டாக சொல்லிட்டு அவர் ஒன்றே தான் ஃபீல் பண்ணி சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னா, நீங்கள் கேட்ட தப்பு கிடையாது, ஆனால் நீங்கள் ஒரு ஃபோட்டோ மட்டும் பார்த்துட்டு நீங்கள் கேட்கல என்ன லாஜிக் இருக்குது அப்படின்னு கேட்டது, நீங்கள் கேட்டிருந்தே கொஞ்சம் அமைதியான ஷட்டிலான வழியில் கேட்டிருந்தீங்க அப்படின்னு நானும் பொறுமையாக பதில் சொல்லியிருப்பேன் அப்படின்னு சொல்லாரு. ஸோ இவரை பற்றி சொல்லணும் அப்படின்னா ட்விட்டரில் ரொம்பவே ஆக்டிவாக இருப்பார். ஏதாவது ஃபேன்ஸ் கேட்டார்னாலும் அதுக்கான பதிலை சொல்லுவார். படத்தை பற்றி எந்த அப்டேட் வந்து அர்ச்சனா கல்பத்தி அவங்க கொடுக்கறதுக்கு முன்னாடி இவரும் லைட்டாக அந்த ஹைப் கிரியேட் பண்ணி விடுவார். ஸோ இவ்வளோ ஆக்டிவாக இருக்கிற பர்சன் வந்து நிறைய பேரோட இன்ட்ராக்ட் பண்ணியிருந்தாலும் இந்த மாதிரியான சில விஷயங்கள் கேள்வி கேட்கும்போது வந்து ஒரு டீசெண்டாக கேட்டிருக்கலாம் அப்படின்னு தான் எங்களுக்கு தோணுச்சு. பட் அவரும் அதே தான் சொல்லியிருந்தாரு. ஸோ எல்லாருமே பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணுங்க பிகிலோட அண்ட் ஹாப்பியாக கொண்டாடுங்க. ஒரே விஷயம், யாரையும் துன்புறுத்தாதீங்க, நல்ல விஷயம் நடக்கும், எல்லாரும் நல்லா இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறோம். இதே மாதிரி நீங்களும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கலக்கல் சினிமா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் தட்டி விட்டுருங்க. கலக்கல் சினிமா மூவி டிக்கெட் கான்டெஸ்ட்டில் ஒவ்வொரு வாரமே சினிமா ரிலேட்டடான கொஸ்டின் வந்து கேட்டுட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த வாரத்துக்கான கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டு பிள்ளை ஒளிப்பதிவாளர், அதாவது சினிமாட்டோகிராஃபர் யாரு அப்படின்றத கேள்வி. Option A P C Sriram, option B Nirav Shah, option C George Williams, option D Santosh Sivan. So இந்த ஆப்ஷன்ஸில் எது கரெக்டான ஆப்ஷன் அப்படின்றத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் கமெண்ட் பண்ணதுக்கப்புறம் அதை ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் பண்ணி இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கும் அனுப்பிடுங்க.
கரெக்டாக ஆன்சர் பண்ணுற எல்லாருமே குழுக்கள் டிக்கெட்ஸ் வந்து கண்டிப்பாக கொடுப்போம். ஸோ மறக்காமல் வந்து ஆன்சர் பண்ணிவிடுங்க, ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப்புக்கு அனுப்பிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்கள்.
இந்த வீடியோவை வழங்கியோர் ஏஸ் டூ த்ரீ. டிஸ்கிரிப்ஷன் லிங்கும் லிங்கை கிளிக் செய்து இருபது லட்சம் ரூபாய் வெல்லும் வாய்ப்பை பெறுங்கள்.